இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
திருக்குறளின் பெருமையை அறிந்தவர் பிரதமர் நரேந்திர மோடி என காமராசர் மக்கள் கட்சித் தலைவர் தமிழருவி மணியன் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு மோடி அவர்கள் திருக்குறளின் பெருமை அறிந்தவர். எல்லா இடங்களிலும் வள்ளுவத்தை போற்றி வள்ளுவத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை திரும்ப திரும்ப எடுத்து உரைப்பவர். jawaharlalnehru தொடங்கி இன்று வரையில் இருக்கக்கூடிய பிரதமர்களின் பட்டியலை வரிசையாக பார்த்தால் வணக்கம் என்று ஒரு வார்த்தையை அவர்கள் சொல்லுவார்கள். அதற்கு மேல் தமிழில் அவர்களுக்கு எதுவும் தெரியாது. மிஞ்சி போனால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றன் எழுதி கொடுத்தான் என்று சொல்லி அதை எழுதி கொடுத்ததை படிப்பார்கள். ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும் பாரதியை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய மனிதனாக மோடி இருக்கிறார். எந்த இடத்தில் போனாலும் நீங்கள் கணியன் பூங்குன்றனை பேசுகிறார், வள்ளுவனை பேசுகிறார். கம்பராமாயணத்தை பிறர் சொல்லுவதை கேட்டு ஸ்ரீரங்கத்திலே உட்கார்ந்து நெஞ்சம் நெகிழ்ந்த நிலையில் இருந்தார். நான் கம்பனை காதலிப்பவன், கம்பனோடே என் வாழ்வை அர்ப்பணித்தவன். அந்த கம்பனில் ஈடுபாடு காட்டக்கூடிய அளவுக்கு இதயம் இருக்கிறது நம்முடைய பிரதமருக்கு என்கிற பொழுது, இந்த தமிழின் மீதும் தமிழ் மக்களின் மீதும் வெறும் வேஷத்திற்காக, நடிப்புக்காக, வாக்குகளுக்காக நாக்கியாகம் நடத்தக்கூடிய மனிதனாக இல்லை மோடி.
இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.